எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாசம் பத்தாம் நாள் வளர்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. இன்றைய யோகம் விஷ்கம்ப நாம யோகம். இன்றைய கரணம் பவகரணம். இன்றைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி அஸ்வினி. இன்று மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளில் செய்ய வேண்டிய முறையான பூஜைகளை செய்யும் பொழுது வெற்றி உண்டு. வளர்பிறை வெள்ளிக்கிழமை மிகப்பெரிய சிறப்பை தருகின்ற ஒரு நல்ல நாள். இன்று விசாக நட்சத்திரத்துக்கு உண்டான என்ன பிரச்சனை வரும்ன்றது சொல்றோம். அதாவது பெண்களாக இருந்தால் கர்ப்பம் சார்ந்த நீர்க்கட்டி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ராசி மேல தன்னுடைய சுயமான கேதுவோ அல்லது செவ்வாயோ பயணம் செய்யும் பொழுது இந்த பிரச்சனை வரும். ஆண்களாக இருந்தால் ஆண்மை தன்மை பாதிக்கப்படும். அதாவது அவங்களோட ஆண் குழந்தை தன்மைக்கான விஷயங்கள் நீர்த்து போக செய்யும். இதுதான் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான விஷயம். இதை மருத்துவத்தில் சரி செய்து கொண்டு வாழ்க்கையை சிறப்புடன் பயணம் செய்யலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் மதிப்பு, மரியாதை, மற்றற்ற மகிழ்ச்சி அத்தனையும் கிடைக்க பெறக்கூடிய அமைப்பு ஒன்று உள்ளது. இந்த நாளில் மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும் உண்டு. இன்றைக்கு ஒரு நல்ல நாள் மேஷத்திற்கு.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி செய்த விஷயத்துக்கு இன்னைக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும். இப்போ இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் மாறுபாடோடு தான் இருக்கிறது, அதையும் கவனமா வச்சுக்கணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தலை சம்பந்தப்பட்ட அல்ல தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. அதே தலைமை பண்புகள் இருக்கிறவங்களுக்கு வேற வேற பிரச்சனைகள் வரும். பரிசு பாராட்டு கிடைக்கிறது ஒரு விஷயம். ஆனா இன்றைய நாள் கவனமும் எச்சரிக்கை இருக்கிறதா ரொம்ப ரொம்ப பாக்கியத்தை தரும், முயற்சியும் வெற்றி அடையும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். குருவின் குருவின் தன்மையோடு இந்த வருடத்தில் நீங்கள் எடுக்கின்ற அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதுவும் இன்றைய நாள் உங்களோட கிரக நிலவரங்கள் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த நாள்ல எந்த புதிய முயற்சி வேணாலும் செய்யுங்க, வெற்றி நிச்சயம். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு அம்சமான நாள். அதாவது ஏற்கனவே சொல்லியிருக்கும் செவ்வாய் சந்திரன் சேர்க்கைங்கிறது வந்து நம்மளோட ராசி அதிபதியின் சேர்க்கை நமக்கு ஒரு ஏற்றம் தரும். அதுவும் சுக்கிரனோட வீட்டில இருந்து நிறைய சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்கு. எப்பவுமே சொல்லுவோம், இறக்கப்படு ஆனால் ஏமாந்து விடாது. அது மாதிரி எது எதுக்கு எதை எதை செய்யணுன்றதை பார்த்து புரிந்து செய்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மிகவும் சொர்க்கமாக இருக்கும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் அதிகமா நடக்கும். இந்த நாள்ல மகிழ்ச்சியும் நன்மையும் கிடைக்கும். ஏன்னா வந்து ஏற்கனவே நீங்க தெய்வீக வழிபாட்டில் இருக்கிறவங்க இன்றும் அந்த புதனும் சூரியனும் சேர்ந்திருக்கிற நாள்ல வந்து புதாதித்ய யோகமா செயல்படும். இந்த புதிய போட்டி தேர்வு, போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுபவர்களுக்கான வாய்ப்பு, அல்லது உங்கள் குழந்தைகளுக்கான விஷயங்கள், அவங்க எக்ஸாம் எழுதுறாங்க, இல்லை ஒரு ஒரு தேர்வுக்கு போறாங்க, அல்லது ஒரு புதிய கல்வி முறையை கற்றுக்கொள் போறாங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க இருக்கிற வீட்டுல இந்த மாதிரி சுக நிகழ்வுலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு தெளிவா பிரகாசமா இருக்கு. மகிழ்ச்சி, நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். ரொம்ப வந்து செவ்வாய் ராசிக்குள்ள இருக்கிறதுன்றது ரொம்ப பெருசா நினைச்சிக்க கூடாது. நம்மளை வந்து வேற எங்காவது வழி தவறி சென்று போய் விட்டுரும். ஏன்னா விசாகத்தை பொறுத்தவரையிலும் அதுதான். ஏன்னா தேவையற்ற சச்சரவுகளுக்கு போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த நாள்ல இருக்கிறது. அதனால சற்று கவனம், பொறுமை, நிதானம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். மனசு வந்து தானா ஓடி போயிடும். எங்க எங்க எதை வேணாலும் தேடி போகும். என்ன அப்படி போகும்போது கவனமோடு போகணும். கவனம் இல்லாம போனீங்கன்னா சிறு அந்த பொருளை விரயமாக்குகிற தன்மை ஏற்பட்டுரும். அதனால கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள் இன்று உங்களுக்கு.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுக்கு வந்து ரொம்ப சிறப்பு, ஒரு மகிழ்ச்சி எல்லாமே இருக்கு. ஆனா இருந்தாலும் வந்து செலவுகள் அதிகமா வந்துடும். அப்போ செலவு வரும்போது என்ன ஆகும்? சினம் வந்துடும். அதனால அந்த சினத்தை கட்டுப்படுத்தி இன்றைய வாழ்க்கையை வெற்றி பெற செய்யுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். மகரத்துக்கு ஒரு மகிழ்ச்சி, கட மகிழ்ச்சி இருக்குது. அதாவது நிம்மதி பெருமூச்சு, மகிழ்ச்சியை விடவும் நிம்மதி பெரிய அளவுல இருக்கும். அதாவது இன்றைய நாள்ல வந்து ஒரு சிறப்பு, ஒரு தெய்வீக வழிபாட்டுக்கு ஈடுபடுவாங்க, அல்லது காலை வேளையில இந்த அம்மன் வழிபாடு மேற்கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு இந்த நாள் ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கப்பெறும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு பகை, அதாவது பகையை ஏதோ தேடிக்கிட்டு போற மாதிரி ஒரு அமைப்பு. அதனால கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. இதனால வந்து லூஸ் டாக்ஸ் பண்ணாதீங்க. சரின்னா சரின்னு போங்க. எதிர்தரப்பினர் பேச்சுவார்த்தையை கம்மி செய்தாலே இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக திகழும். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாள். எந்த வேலை செய்ய சென்றாலும் அந்த வேலையில் உச்சாணி கொம்பில் இருப்பீர்கள். அதாவது உங்கள் முயற்சி ஸ்தானம் தடைப்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். அதனால இந்த நாளை கவனமுடன் பரிசீலனை செய்து எதை செய்தால் வெற்றி அடையுமோ அதை ஈஸியாக செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். பயன்பெறுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழ்த்துக்கள்.